நீங்க பிஜேபி வேலை பாக்குறீங்களா? அப்புறம் என்ன சார்?
தேவையில்லாத நீங்க வார்த்தை விட வேணாம்.
இப்ப யாரு நிக்கிறாங்க எனக்கு தெரியும். நீங்க எதுக்கு வந்து நின்னு பேசுறீங்க? அப்ப நீங்க என்ன பண்ணணும்? என்ன பேசணும்? நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட்டை கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்றீங்க, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு வேலை பார்க்க முடியும்? யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தராரா?
அவங்க எங்க
உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இல்ல பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க மிஸ்டர் குரலரசன்? யார்கிட்ட சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க? பிஜேபிட்டியா? வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, யார்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க சம்பளம்? நான் கம்ப்ளைண்ட் பண்றேங்க உங்க மேல, பாத்துக்கலாங்க. டி ஷர்ட்டை கழட்ட சொல்றீங்க, வந்து டி ஷர்ட்டை கழட்ட சொல்றாரு. நீங்க கூட்டணியா இல்லையா? நீங்க கூட்டணி அறிவிக்கலாம். இவன் கூட்டணி தான் முடிவு பண்றாரு போலீஸ்கார். இவர் தான் தமிழ்நாட்டுல அதிமுக திமுக கூட்டணி எல்லாம் உருவாக்கக்கூடிய போலீஸ்காரர் அவர் தான்.
அதெல்லாம் பேசல, அவரா சும்மா கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா?
இதெல்லாம் நீ பேசுனதுனாலதான் சொல்றேன் நான்.
எந்த இப்போ அவர் பேச எந்த பிரச்சனையுமே நடக்கல.
நீங்க பேசுனதுனாலதான் சொல்றேன் நான். நீங்க வந்து எந்த தோரணையில பேசுனது எனக்கு தெரியும் எனக்கு.
எந்த தோரணையில பேசுனாரு சும்மா நீங்க
நீங்க கூட்டணியான்னு கேட்டீங்களா இல்லையா? டி ஷர்ட்டை கழட்டுன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆர்கியூ பண்ண வேணாம்.
நீ குரலரசன் சார், நீங்க டி ஷர்ட்டை கழட்டு சொன்னீங்களா இல்லையா?
தேவையில்லாத ஆர்கியூ நீங்க தான் தேவையில்லாம
நீங்க தான் பண்ணி சொன்னீங்க. நீங்க போங்க, நாங்க எலெக்ஷன் ஆபீசரை பேசிக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
சொல்லிட்டீங்கல்ல, எலெக்ஷன் ஆஃபீஸர் வர சொல்லிட்டீங்கல்ல, நான் வருவாங்க,
சரி சரிங்க சார், நீங்க கிளம்புங்க. பிஜேபிக்காக போலீஸ்கார வேலை பார்க்க வேண்டாம், அதெல்லாம் மத்தவங்க வச்சுக்கோங்க. மே 17 வைக்காதீங்க சொல்லிட்டேன் நான். மே 17 வேண்டாம், சரிங்களா? நீங்க எப்படி பிஜேபிக்கு வேலை பார்ப்பீங்க?
அரசாங்கத்துக்கு வேலை பார்க்க
அரசாங்கத்தில் வேலை பாருங்க சார். அரசாங்கம் நீங்க என்ன பிஜேபி இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க கிட்ட டி ஷர்ட் கழட்ட சொல்லுவீங்களா?
யார் சொல்லி
நீங்க தான் சொன்னீங்க. யார்கிட்ட பேசுனாங்க தெரியாதா?
ஆஃபீஸர்ட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டீங்களா? இப்போ திரும்ப ஏன் பேசிட்டு இருக்கீங்க?
நான் தான் நீங்க எதுக்கு சார் டி ஷர்ட்டை கழட்ட சொன்னீங்க?
Please stop your conversation, சரிங்களா?
T shirt எதுக்கு கழட்ட சொன்னீங்க?
கான்வர்சேஷன் ஸ்டாப் பண்ணுங்க.
நீங்க எதுக்கு கூட்டணியை பத்தி பேசுனீங்க?
பண்ணக்கூடாது. என்ன எலெக்ஷன் கமிஷனுக்கு சட்டத்துக்கு என்ன சார் சம்பந்தம்? மோடி கொடுக்குறாங்க. இவனாரு சார் வருது? எங்க இருந்தா வர?
பிரச்சாரம் ஆரம்பிக்க அவங்க எல்லாத்தையும் போக சொல்லு.
ஜெய் ஜெய் அண்ணாமலை, ஜெய் ஜெய் அண்ணாமலை, ஜெய் ஜெய் அண்ணாமலை, ஜெய் ஜெய் அண்ணாமலை.